வரைக்குமே நந்தினி சீரியலை எதுக்கு ரிமூவ் பண்ணாங்க? Mahabharatham சீரியலை எதுக்கு ரிமூவ் பண்ணாங்க? சன் டிவி ரிமூவ் பண்ணனால விஜய் டிவி ரிமூவ் பண்ணியிருப்பாங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே என்னோட இனிய வணக்கம். ஆமாங்க, இப்போ ரீசெண்டாக யூடியூப் ஓப்பன் பண்ணி சரி நந்தினி சீரியல் பார்க்கலாம் அப்படின்னு நந்தினி சீரியலை சர்ச் பண்ணி பார்த்தா நந்தினி சீரியலே காணோம். கிட்டத்தட்ட ஒரு 2 பிளேலிஸ்ட் கிட்ட வச்சுருந்தாங்க. பட் ஆனால் இப்போ பார்த்தோன்னா அந்த 2 பிளேலிஸ்ட்டுமே ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. சரி என்னடா ஆச்சு நம்ம சன் டிவிக்கு அப்படின்னு பார்த்தா இப்போது டெலிகாஸ்ட் பண்ணுற எபிசோட்ஸை அதாவது ஒரே வீடியோவாக இப்போ அப்லோட் பண்ணிகிட்டே வராங்க சன் டிவி ஒவ்வொன்றா. சரி அடுத்ததாக சரி போர் அடிக்குதே, சரி நந்தினி சீரியல்லாம் பார்க்க முடியல, அடுத்ததாக வந்து Mahabharatham சீரியலாச்சும் பார்க்கலாம் அப்படின்ட்டு அதையாச்சும் சர்ச் பண்ணி பார்த்தா அந்த ஒரு பிளேலிஸ்ட்டும் ரிமூவ் ஆகப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா தெரியலை. என்னன்னா இப்போ சன் டிவி ரிமூவ் பண்ணனால விஜய் டிவி ரிமூவ் பண்ணியிருப்பாங்களா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். Mahabharatham சீரியல் பார்க்கணும் அப்படின்னா ஜியோ ஸ்டாரில் தான் பார்த்தாகணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அது வேறு ஹேட்லாம் வேறு வருது, வெறுப்பாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்றது யோசிக்க வேண்டிய விஷயமாக தான் இருக்குது. அப்படி இல்லைன்னா இருக்கவே இருக்குது நம்ம டெலிகிராம் தான். ஸோ அதில் தான் பார்த்தே ஆகணும். ஆனால் நந்தினி சீரியலுக்கு தான் என்ன பண்ணுறதுன்ட்டு இப்போ தெரியல. ஆனால் இப்போ வரைக்குமே நந்தினி சீரியலை எதுக்கு ரிமூவ் பண்ணாங்க, Mahabharatham சீரியலை எதுக்கு ரிமூவ் பண்ணாங்க அப்படின்றது தெளிவான ஒரு நியூஸ் கிடைக்கல. பட் ஆனால் அந்த 2 சீரியலுமே யூடியூப்லேருந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஏதாச்சும் நியூஸ் வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன்.